ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாரதிராஜா, வைரமுத்து, இளையராஜா கூட்டணி ஏன் அவ்வளவு ஸ்பெஷல்? இளையராஜா, பாரதிராஜா, வைரமுத்து இப்படி கூட்டணி எப்படி உருவானது? என்னெல்லாம் மேஜிக்கெல்லாம் நடத்துனாங்க? அவங்க ஏன் இப்படி பிரிஞ்சாங்க? இந்த கேள்விக்கெல்லாம் விடை இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ். தமிழ் சினிமாவில் அவ்வப்போது சில இயக்குநர்கள், சில இசையமைப்பாளர்கள், சில பாடலாசிரியர் இப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஹிட் பாடலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, ஹிட் இசையை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, ஹிட் இயக்குனராகவும் இருந்திருப்பாங்க. அப்படி மூணு பேரும் சேரும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்படி கொடிகட்டி பறந்த கூட்டணி தான் பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து. இப்படி மூவருமே இணைந்து உருவாக்கிய பாடல்கள் எத்தனை அப்படின்னா மொத்தமே 15லேருந்து 20க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அது அத்தனையும் ஹிட்டு. உதாரணமாக கொடியிலே மல்லிகைப்பூ, அப்புறம் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே, அடுத்து பூங்காத்து திரும்புமா, இப்படி பல உதாரணங்கள் சொல்லலாம். 1976 அன்னக்கிளி படம் மூலியமாக இசையமைப்பாளராக தமிழ் சினிமாவுக்குள்ளே வர்றாரு இளையராஜா. அடுத்த வருடமே 1977 16 வயது நிலை படம் மூலமாக இயக்குனராக தன்னோட பயணத்தை தொடங்குறாரு பாரதிராஜா. அதற்கு அப்புறமாவே ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுக்குறாங்க. 1980 இவங்க ஒன்று சேர்ந்து நிழல்கள் அப்படின்ற ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வைரமுத்து வந்து பாரதிராஜாவை சந்தித்து அவர் எழுதின கவிதை புத்தகத்தை கொடுக்குறாரு. அந்த கவிதைகள்லாம் பாரதிராஜாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அதனால் நிழல்கள் அப்படின்ற ஒரு படத்தில் பாடல் எழுத சொல்கிறாரு பாரதிராஜா. பாரதிராஜா வந்து காட்சிகள் சொல்கிறாங்க, இளையராஜா டியூன் போடுறாரு, வைரமுத்து வரிகள் எழுதுறாரு. அந்த வரிகளை படித்த இளையராஜா பாரதிராஜாவை கூப்பிட்டு, எங்கேருந்தியா இவனை பிடிச்ச, சினிமாவில் பெரிய பெரிய யானைகள்லாம் சாய்க்க போகிறான் இவன் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அப்படி உருவான பாட்டு தான் இது ஒரு பொன் மாலை பொழுது. அங்கே தொடங்கின இந்த மெகா கூட்டணி தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாட்டுமே இவங்க மத்தியில் சக்கை போடு போட ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ஆயிரம் தாமரை மொட்டுக்களேன்னு உற்சாகமாக பாடல், இன்னொரு பக்கம் விழியில் விழுந்து இதயம் நனைந்து உயிரில் கலந்த உறவேன்னு மெலடி. இப்படி திரும்புகிற திசை எல்லாத்துக்குமே இந்த கூட்டணியோட பாட்டு தான் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தெருவுலையும் ஒலிச்சிக்கிட்டு இருந்தது அந்த காலகட்டத்தில். இப்படி இப்போ நினச்சாலும் சிரிக்கிற மாதிரியான பாடல்கள் வந்தாலும் அந்த கூட்டணி 6 மாதத்துக்கு மேலே நீடித்தது கிடையாது. காரணம் என்னென்னா இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் நடுவில் வந்த விரிசல்.
வைரமுத்து எழுதின வரிகளை இளையராஜா மாற்றுறதும் வேறு ஆட்களை வைத்து எழுதுறதும் தான் இதற்கு காரணம்னு சொல்லப்படுது. சில பாடல் வரிகளை இளையராஜா தலையிட்டு மாற்ற சொல்கிறது, அதனாலேயே இவங்களுக்குள்ள விரிசல் பெருசாகிக்கிட்டே போகுது. உதாரணமாக சிந்து பைரவியில் வைரமுத்து எழுதிய பல்லவியை மாற்றிட்டு கிராமிய பாடலில் இருந்து இளையராஜா எடுத்து போட்ட பல்லவி தான் பாடறியேன் படுப்பறியேன் அப்படின்ற இந்த பாடல். நிழல்கள் அப்படின்ற படத்தில் தொடங்கின இவங்களோட நட்பு புன்னகை மன்னன் படத்துலேயே முடிஞ்சு போகுது. இளையராஜா வைரமுத்து பிரிவுக்கு முன்பாக கடைசியாக பாரதிராஜா எழுதி கொடுத்த படம் என்னன்னா கடலோர கவிதைகள். அதுக்கப்புறம் இளையராஜாவும் வைரமுத்துவும் சேர்ந்து பயணிக்கவே இல்லை. இதற்கு பிறகு பாரதிராஜா எடுத்த படங்களில் வேதம் புதிது, கொடி பறக்குது, இந்த படங்கள்ல எல்லாம் வைரமுத்து எழுதுகிறாங்க பாடல் வரிகள். ஆனால் இளையராஜா இசையமைக்கலை. ஆனால் பாரதி ராஜாவுடைய அடுத்த படங்களான என் உயிர் தோழன், புதுநெல்லு புதுநாத்து இந்த படங்களுக்கெல்லாம் இசையமைக்கிறாங்க இளையராஜா. ஆனால் வைரமுத்து பாடல் வரிகள் எழுதலை. இப்படி இந்த கூட்டணி பிரிஞ்ச பிறகு மூவருமே இணையவே இல்லை. சில வருஷங்களுக்கு முன்னாடி வைரமுத்து இளையராஜாவை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதுதான் இதற்கான பதில். ஈரமான ரோஜாவை எழுதிவிட்டு ஆழியாறு அணையின் மீது நடந்து கொண்டிருந்தோம். திடீரென நீ என்னை துரத்தினாய், நான் ஓடினேன். என்னை நீ பிடித்து விட்டாய். அப்போது நாம் சேர்ந்து விட்டோம். ஏனென்றால் இருவருமே ஒரே திசையில் ஓடிக்கொண்டிருந்தோம். இப்போது முடியுமா? இளையராஜா வைரமுத்து இந்த கூட்டணி கடைசியாக இணைஞ்சு 36 வருஷம் ஆகுது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம்ல, அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய மேஜிக்கான வரிகள் பாடல்கள் தான். இனி அதற்கான சாத்தியங்கள் இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் இவங்க கொடுத்த சில பாடல்கள் இன்னும் தலைமுறை தாண்டி ரசிக்கக்கூடியதாக தான் இருக்கும். பாறையில் பூ முளைச்சு பார்த்தவுக யாரு, அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு 100 அப்படின்ற பாடல் வரிகள் போலத்தான் இவங்க தந்த பாடல்களுக்குமே ஆயுசு 100 தான் சொல்லணும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. நன்றி, வணக்கம்.